ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முனியே நான் முகனே முக்கண்ணப்பாகா என்று சொல்லிட்டார். இவரை சொல்லணும். இவரை சொல்லும் போது மட்டும் அடிப்படை ஆழமா போடுறார். என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கல்வா அப்படிங்கும் பொழுது என் அப்படிங்கிற பதத்தை அவர் சொல்றத பார்த்தா இஷ்டனிஷ்ட. அதனாலதான் எம்பெருமான் நம்பெருமாள் என்றெல்லாம் நாம் சொல்லலாச்சு. எனக்கு இஷ்டமானவர் இவர் என்று பொறுக்கி எடுத்துட்டாராம் ஸ்ரீமன் நாராயணனை. அடுத்த பாசுரத்திலே ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு வண்ணமாக இருக்கிறார். இப்படித்தான் பொன்னுருவம் என்று சொன்னோம், செந்தி உருவம்னு சொன்னோம். அப்படித்தான் சொல்ல முடியாது. ஏனென்றால் உபனிஷத்துல கிரண்மய புருஷகா பிரணகா சர்வத சௌவர்ணா என்று சொல்லுகிறது. அவன் அவருடைய திருமேனி பூரால் தங்கம் போல இருக்கு அப்படின்னு சொல்றது. பொன் உருவாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டதுனாலே இவர் வேற ஒருத்தரை சொல்லி அழுவாரு. இங்க பொன் உருவம்னால் பிரம்மான்னு சொல்லிட்டார், செந்தி அப்படின்னு சொல்லிவிட்டார், சிவனுடைய உருவம்னு சொல்லிவிட்டார். அப்புறம் எங்கெங்கெல்லாம் வேதத்துல செந்தீன்னு வருதோ அதுதான் சிவன். பொன்னுருவம் வந்த இடங்கள்லாம் பிரம்மான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இவரே சந்தர்ப்பத்துக்கு ஏத்தபடி செந்தி உருவத்திலையும் இருப்பார், பொன் உருவத்திலையும் இருப்பார், வெள்ளையான உருவத்திலையும் இருப்பார். அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏத்தபடி இருப்பதனாலே வேதத்துல வர வாக்கியங்களை சந்தர்ப்பத்துக்கு ஏத்தபடி சர்வேதைச சர்வைகி அகமேவ வேத்யா என்று பரமாத்மாவையே சொல்லுகிறது என்று கண்டுபிடிக்கணும். அதை திருவள்ளம் கொண்டு சொல்றார், இங்க எடுத்து காட்டுறார். ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு வண்ணமாக இருக்கிறார் என்றும் சாஸ்திரம். பாகவதம் சொல்றது கிருதே சுக்லகா சதுர்பாகம். கிருதயுகம் சுத்தமான யுகமா இருந்ததுனாலே வெள்ளையா இருக்கிறாரா கிருதயுகத்துல. திரேதாயுகத்துல ரஜோகுணம் உண்டாயிட்டதுனால திரேதாயுகத்திலே சிவப்பாக இருக்கிறார். துவாபர யுகத்துல சத்துவகுணமும் ரஜோகுணமும் கலந்ததான தமோகுணம் இருந்ததுனாலே நீளமாக இருக்கிறார். கலியுகத்துல தமோகுணமே பூர்ணமாயிட்டதுனாலே நல்ல கருப்பா இருக்கிறார். இப்படி 4 வருடமாக இருக்கிறார் அப்படின்னு பாகவதம் சொல்றது. பாகவதம் சொல்றதை மட்டும் இல்லை, இதே THIRUMANGAI ALWAR திருவந்தளூர்ல போய் பெருமாளை சேவிக்க போனார். கதவு சாத்தியாச்சு, பெருமாள் படுத்துட்டார். இனிமே காலையில தான் தரிசனம். சுப்பிரபாதம் வரையில இவரால் இருக்க முடியல, வயர் ஒப்பி போறது.
அவரை பார்க்கணும் துடிக்கிறது. ஆனா அவரோ காலமே தான் பார்க்க முடியும்னு அர்ச்சகர் சாவி எடுத்துட்டு போயிட்டார். இவருக்கு ஒரு தாபம், இவர் தாபம் அவருக்கு புரியும். அர்ச்சாவதாரத்துல சேவிக்கணுமானா அர்ச்சகர் வந்து ஏழை பண்ணினாதான். இவரை பார்க்கணும்னு அவருக்கு மட்டும்தான் ஆசை இருக்காதா? திருக்கோவிலூர் ஆயனார போலே திருமங்கையாழ்வார் இடத்துல தானே ஓடி வந்து இதோ பாரும் என்று நிற்கிறார். இவரோ என்னத்தை பார்க்கிறது அப்படிங்கிறார். என்ன பாரும்? ஏன்னா நான் கிருதயுகத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா? முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் வண்ணமென்னுங்கால் பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம். நான் கிருதயுகத்திலே வெள்ள வெளியேன்னு இருந்தேன், திரேதாயுகத்திலே கொஞ்சம் சேப்பா இருந்தேன், அப்புறம் தாபர யுகத்திலே சியாமள வர்ணமாக இருந்தேன் என்று ஒவ்வொரு வண்ணமாக காற்றாராம் திருமங்கை மன்னனுக்கு. இந்த இடத்த திருமங்கை மன்னன் இந்த இடத்துல சொல்லும் பொழுதும் எம்பெருமானுக்கு பலவிதமான வண்ணங்கள் உண்டு, சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதைத்தான் இங்க திருநெடுந்தாண்டகத்திலையும் சொல்றார். அது பெரிய திருமொழியில சொன்னார். இங்க திருநெடுந்தாண்டகத்திலையும் சொல்றார், திருவடிவீர் கருணெடுமால் சேயனின்றும் திரேதை கண்வளையுருவாகாய் திகழ்தானின்றும் பெருவடிவீர் கடலமுதம் கொண்ட காலம் பெருமானை கருநீல வண்ணத்தன்னை ஒரு வடிவத்தோர் உருவென்று உணரலாக ஊழி தோறு ஊழி நின்று ஏத்தலல்லாகல் கருவடி வீர் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையே யார் ஒருவர் காண்கிற்பாரே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பு சண்முகநாதர் கரோகரா.